ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சேஃபாக இருங்க. இதுக்கு முன்னாடி ஹோசூரில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஒரு டேட்டா எடுத்து அதில் ஃபர்ஸ்ட் ஃபைவ் கம்பெனிஸ் பற்றி எப்படி ஜாப் எடுக்கிறாங்க அப்படிங்கிற பற்றின வீடியோஸ் நான் வந்து லாஸ்ட் 2 டேஸில் கொடுத்துருந்தேன். அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜாப் சம்மந்தமான அப்டேட்ஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அது எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tn Health Requirement 2021ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 500 மேலே ஜாப் ரெக்குயர்மெண்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து 18ல இருந்து 35 வரைக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க எலிஜிபிள். ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாபுக்கு வந்து நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கு இதே மாதிரியான ஜாப் அப்டேட்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் மூலியமா உங்களுக்கு ஜாப் சம்பந்தமான அப்டேட்ஸ் வந்து அப் டு டேட் கரெக்டாக உங்களோட ஸ்மார்ட் போனை தேடி வந்துட்டே இருக்கும். நீங்களும் உங்க ஜாப்ல அடுத்த லெவல் போறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதே நம்ம சேனல் பேர் STS Hosur, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. இதன் மூலியமா ஜாப் சம்பந்தமான அப்டேட்ஸ் கொடுக்குற நம்ம STS Hosur channel அடுத்த லெவல் போறதுக்கு நீங்க ஒரு காரணமா இருப்பீங்க. இன்னைக்கு இந்த வீடியோல Tn Health Requirement 2021ஓட ஜாப் ரெக்குயர்மெண்ட்டை பத்தி தான் பேச போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜாப் சம்மரி, அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட் என்ன, இதனுடைய எஜுகேஷன் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன கேட்கறாங்க, எப்படி நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றது, இதற்கான லிங்க் வந்து எப்படி நம்ம எடுக்கிறது, எல்லாமே இந்த வீடியோல நான் சொல்ல போறேன்.
Tn Health Department Requirement 2021ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 555 assistant and dispensers posts available இருக்குது. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் ஜாப் சம்மரியை பற்றி பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப் அட்ரஸை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா May 28, 2021ல கொடுத்துருக்காங்க. இதனுடைய last date of submission June 15 வரையும் அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது, எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, எவ்வளோ வேகன்சி என்னென்ன போஸ்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இதனுடைய ரெக்குயர்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் சென்னையில் தான் எடுக்கிறாங்க. டிப்ளமோ ஹோல்டர்ஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு எடுக்கிறாங்க. அது இல்லாமல் என்னென்ன கேட்டகரியில் எடுக்கிறாங்கிறத பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். டிஸ்பென்சருக்கு வந்து diploma in pharmacy, Siddha, Unani, Ayurveda, homeopathy, diploma in integrated pharmacy conducted by the Government of Tamil Nadu. Therapeutic அசிஸ்டன்ட்டுக்கு diploma in nursing, diploma in nursing therapy conducted by Directorate of Indian Medicine and Homeopathy, Government of Tamil Nadu. So இதெல்லாம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அடுத்து ஏஜ் லிமிட் என்னங்கிறத பார்க்கலாம். 18ல இருந்து 57 அவங்க சொல்லியிருக்காங்க. For more information check details notification given below. அதாவது நான் கொடுத்துருக்க அந்த வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். How to apply for TN Health Requirement 2021. எப்படி நீங்க இதுக்கு அப்ளை பண்றதுன்னா, candidate should Download the application from the official website. So நான் சொன்ன அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு application with required certificate in complete shape to the Director of Indian Medicine and Homeopathy, Arumbakkam, Chennai 106 or more before 15th. அதாவது இதை வந்து இப்போ நான் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் போஸ்ட் பண்ணி பிஃபோர் ஜூன் 2021 5 PMக்குள்ள இதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேரெக்டாக வந்து பார்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா Director of Indian Medicine and Homeopathy, Arumbakkam, Chennai 106. Important date வந்து அப்ளிகேஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 29 2021ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 28 ஜூன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Last date of receiving hard copy வந்து 5th July வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்ல வேற இந்த லிங்க்குக்கு ஜாப் லிங்க் எப்படி போறது அப்படிங்கிறது ஏதாவது டவுட் இருந்தாலோ இப்போ நான் நோட்டிஃபிகேஷன்ல காட்டிட்டு இருக்க நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலியமா சேட் பண்ணீங்கன்னா உங்களோட டவுட்டை கிளியர் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆடு ப்ரொமோஷன்ஸ் ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சாலும் இந்த நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.